பிக் பாஸ் நிகழ்ச்சி வரவுள்ளதால் விஜய் டிவியின் 4 முத்தான சீரியல்கள் முடிவுக்கு வருகிறதா என்று சமூக வலைத்தளங்களில் ஒரு கேள்வியும் எழுப்பப்பட்டு வருகிறது. என்ன விவரம் என்பது குறித்து இந்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். விஜய் டிவி தொலைக்காட்சியில் அக்டோபர் 6ஆம் தேதி முதல் விஜய் சேதுபதி தொகுத்து வழங்க உள்ள பிக் பாஸ் சீசன் 8 நிகழ்ச்சி ஒளிபரப்பாக உள்ள நிலையில் 3 சீரியல்களை கூடிய விரைவில் முடிக்க விஜய் டிவி திட்டமிட்டுள்ளதாக ஒரு தகவல்கள் வெளியாகியுள்ளது. எப்படி சன் டிவி சீரியல்களுக்கு தனி ரசிகர்கள் கூட்டம் இருக்கிறதோ அதே போல விஜய் டிவியில் ஒளிபரப்பாகும் சீரியல்களை பார்த்து ரசிக்கவும் ஏகப்பட்ட ரசிகர்களும் உள்ளனர். இதன் காரணமாகவோ டிஆர்பி ரேட்டிங் மோதல் இந்த 2 சேனல் இடையே நடக்கிறது. விஜய் டிவி சீரியல்களை பின்னுக்கு தள்ள கடந்த 3 மாதத்தில் மட்டும் சன் டிவியில் மருமகள், 3 முடிச்சு, மல்லி என 3 சீரியல்கள் துவங்கப்பட்டது. இன்னும் சில சீரியல்களை முடிவுக்கு கொண்டு வந்துவிட்டது. புதிய சீரியல்களை ஒளிபரப்பாக்க சன் டிவி முயற்சி செய்து வருவதாகவும் கூறப்படுகிறது. இது ஒரு புறம் இருக்க தற்பொழுது சன் டிவிக்கு டஃப் கொடுக்கும் விதத்தில் விஜய் டிவியின் முக்கிய ரியாலிட்டி ஷோவான பிக் பாஸ் நிகழ்ச்சி அக்டோபர் 6ஆம் தேதி முதல் துவங்க உள்ள நிலையில் 4 சீரியலை முடிவுக்கு கொண்டு வரவும் விஜய் டிவி முடிவு செய்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. அந்த சீரியல்கள் என்னென்ன என்பது குறித்து இந்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். முதலாவதாக பாக்கியலட்சுமி. ராமமூர்த்தி கதாபாத்திரம் இறந்ததாக காட்டப்பட்டதிலிருந்தே டிஆர்பி ரேட்டிங்கில் மிகவும் பின்தங்கிவிட்ட பாக்கியலட்சுமி சீரியல் விரைவில் முடிவுக்கு கொண்டு வரலாம் என ஏற்கனவே சில தகவல்கள் வெளியான நிலையில் விரைவில் எண்டு கார்டு போட விஜய் டிவி தரப்பு முடிவு செய்துவிட்டதாகவும் கூறப்படுகிறது. கடந்த 2020ஆம் ஆண்டு துவங்கப்பட்ட இந்த சீரியல் சுமார் 4 வருடங்களாக ஒளிபரப்பாகி வருகிறது. இந்த சீரியல் முடிய போவதாக சில தகவல்கள் சமூக வலைத்தளத்தில் சுற்றி வந்தாலும் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு இன்னும் வெளியாகவில்லை. அதற்கு அடுத்ததாக முத்தழகு. தேவாதா அன்பாந்தாள ஆலயம் என்கின்ற தெலுங்கு சீரியலின் ரீமேக்காக எடுக்கப்பட்டதுதான் முத்தழகு சீரியல். ஆஷிஷ் சக்கரவர்த்தி ஹீரோவாக நடித்து வரும் இந்த சீரியலில் சோபா என்பவர் கதாநாயகியாக நடித்து வருகிறார். இரண்டாவது நாயகியாக வைஷாலி தனிகா நடிக்கிறார். 2021ஆம் ஆண்டு துவங்கப்பட்ட இந்த சீரியல் 2 வருடங்களை கடந்து ஒளிபரப்பாகி வரும் நிலையில் தற்பொழுது இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளது. இந்த சீரியலை முடித்துவிட்டு புதிய சீரியலை ஒளிபரப்ப விஜய் டிவி தயாராகியுள்ளது. மிகப்பெரிய எதிர்பார்ப்புடன் ஒளிபரப்பாக துவங்கும் சீரியல் ஏனோ சில காரணங்களால் ரசிகர்கள் மனதில் இடம் பிடிக்க தவறிவிடுகிறது. அந்த வகையில் இந்த ஆண்டு ஜூன் மாதம் துவங்கப்பட்ட பனிவிழும் மலர்வனம் தொடர் டிஆர்பியில் சுத்தமாக அவுட் ஆனதால் இந்த தொடரை சட்டு புட்டுன்னு முடிக்க விஜய் டிவி தரப்பு முடிவு செய்துள்ளதாம். ஏற்கனவே நிறைவு பகுதியை எட்டாத சில சீரியல்களை விஜய் டிவி முடிவுக்கு கொண்டு வந்தது போல் இந்த சீரியலும் முடிக்க பல வாய்ப்புகளும் உள்ளதாகவும் கூறப்படுகிறது. இந்த சீரியலில் பாரதி கண்ணம்மா 2 தொடரில் நடித்து வந்த வினுஷா மற்றும் ஷில்பா ஆகியோர் கதாநாயகியாக நடித்து வருகின்றனர். சித்தார்த் குமார் மற்றும் ராயன் ஆகியோர் ஹீரோவாகவும் நடித்து வருகின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது. அதற்கு அடுத்ததாக வீட்டுக்கு வீடு வாசல்படி. விஜய் டிவியில் கடந்த சில மாதங்களுக்கு முன் துவங்கப்பட்ட வீட்டுக்கு வீடு வாசல்படி சீரியலும் ஆரம்பத்திலிருந்தே டிஆர்பி ரேட்டிங் விஷயத்தில் கை கொடுக்காததாலும் பிக் பாஸ் நிகழ்ச்சி துவங்கப்பட உள்ளதாலும் முடிவுக்கு கொண்டு வர அதிக வாய்ப்புகள் உள்ளதாகவும் கூறப்படுகிறது. இந்த சீரியல் 100 எபிசோடுகளை எட்டியுள்ள இந்த நிலையில் இந்த தொடர் முடிய போவதாக கடந்த சில மாதங்களாகவே சமூக வலைத்தளங்களில் ஒரு சில தகவல்கள் பரவி வருகின்றன என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.